விசுவாசித்தேன், விசுவாசித்தேன், ஆகையால் பேசினேன். 2 கொரிந்தியர் 4:13. நீங்கள் பேசும்போது உங்கள் வார்த்தைகள் விசுவாசத்தோடு வெளியே வரட்டும். விசுவாச வார்த்தைகளை பேச பேச, வாக்குத்தத்த வசனங்களை வாயினால் தொடர்ந்து அறிக்கையிட நீங்கள் இன்னும் விசுவாசத்தில் வல்லவர்களாய் மாறுவீர்கள். ஆம், உலகத்தில் மிகவும் வலிமையுடையது விசுவாசத்தினால் நிரம்பிய வார்த்தைகளே ஆகும். கர்த்தரை விசுவாசிக்கிறவர்கள் விசுவாச வார்த்தைகளை பேசுகிறார்கள், ஜெயத்தின் வார்த்தைகளை பேசுகிறார்கள், துதியின் வார்த்தைகளை பேசுகிறார்கள், மனமகிழ்ச்சியின் உற்சாகமான வார்த்தைகளை பேசுகிறார்கள். அதையே அவர்கள் வாழ்க்கையின் வழக்கமாக்கிக் கொள்கிறார்கள். அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதுகிறார், விசுவாசித்தேன் ஆகையால் பேசினேன் என்று எழுதியிருக்கிறபடி நாங்களும் அந்த விசுவாசத்தின் ஆவியை உடையவர்களாயிருந்து விசுவாசிக்கிறபடியால் பேசுகிறோம். 2 கொரிந்தியர் 4:13. மீன் குஞ்சுகளுக்கு நீந்த கற்றுக் கொடுக்க வேண்டியது இல்லை. பிள்ளைகள் பிறக்கும் போது அவைகளுக்கு சுவாசிக்க கற்றுக் கொடுக்க வேண்டியதில்லை. அப்படியே விசுவாச ஜீவியத்தில் உள்ளவர்களுக்கு விசுவாச வார்த்தைகளை கற்றுக் கொடுக்க வேண்டிய அவசியமில்லை. அது இயற்கையாகவே உள்ளத்திலிருந்து புறப்பட்டு வரும். நம் தேவனாகிய கர்த்தர் விசுவாச வார்த்தைகளை பேசுகிறவர். சிருஷ்டிப்பு எல்லாமே அவர் பேசிய விசுவாச வார்த்தையினால் தான் உண்டாயின. ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் உண்டாக கடவது, சிருஷ்டிக்கப்பட கடவது என்கிற வார்த்தைகளை பேசிக்கொண்டே இருந்தார். அப்படி 6 நாட்கள் அவர் பேசியதின் விளைவாக சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள், காணப்படுகிறவைகள், காணப்படாதவைகள் யாவும் சிருஷ்டிக்கப்பட்டது. வேதம் சொல்கிறது, விசுவாசத்தினாலே நாம் உலகங்கள் தேவனுடைய வார்த்தையினால் உண்டாக்கப்பட்டது என்றும் இவ்விதமாய் காணப்படுகிறவைகள் தோன்றப்படுகிறவைகளால் உண்டாகவில்லை என்றும் அறிந்திருக்கிறோம். எபிரேயர் 13:11-3. விசுவாச வார்த்தைகளை பேசின தேவனுடைய பிள்ளைகள் நாம். நம் தகப்பன் அவ்விதமான வார்த்தைகளை பேசியிருக்கும் போது அவருடைய பிள்ளைகளாகிய நாமும் விசுவாச வார்த்தைகளை பேச வேண்டும் அல்லவா? இன்று அநேகருடைய தோல்விக்கு காரணம் அவர்கள் நாவிலிருந்து எப்போதும் அவ்விசுவாசமான வார்த்தைகள் வெளிவருவதுதான். நான் ஏன் தான் பிறந்தேனோ, நான் மரித்திருந்தால் நலமாயிருக்குமே, இந்த வியாதி எத்தனை காலம் நீடிக்குமோ, என் நண்பர்கள் எல்லாம் சத்துருக்களாய் மாறிவிட்டார்களே, நான் என் குடும்பத்துக்கு பாரமாயிருக்கிறேனே என்றெல்லாம் திரும்ப திரும்ப அவிசுவாச வார்த்தைகளை பேசி வாழ்க்கையில் சோர்ந்து போகிறார்கள். தெய்வ பிள்ளைகளே, மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கிறது. ஆகவே ஜீவனை பற்றி பேசுங்கள், விசுவாசமுள்ள வார்த்தைகளை பேசுங்கள். அது உங்களை பலப்படுத்துவதுடன் மற்றவர்களுடைய இருதயங்களை காயங்கட்டவும், நொறுங்கிய குடும்பங்களை மீண்டும் கட்டி எழுப்பவும், பசுமையான நாட்களை கொண்டு வரவும் பயனுள்ளதாயிருக்கும்.